அதான் பாட்டு பாடுறது. பொண்ணுக்கு எதிர்பாட்டு பாடுவாங்க, மாப்பிள்ளைக்கு எதிர்பாட்டு பாடுவாங்க. இது சும்மா நலங்கு வைக்கிறது.
பொண்ணுக்கு அக்கா தங்கச்சிங்க தான் அவங்க ஆர்த்தி எடுப்பாங்க.
ஐயோ.
எதிர்பாட்டு பாடுவாங்க.
ஆ?
இச்சாக்கா வரலையா? வைக்கலையா?
யாரு சொல்லிட்டு வந்தேன்.
எத்தனை பேர்னாலும் வைங்க.
11 பேர், 11 பேர்.
எத்தனை பேர்னாலும் வைங்க, அதெல்லாம் ஒன்றும்
அதெல்லாம் இல்லை, வைக்கலாம், வருத்தப்பட.
வைக்கிறவங்க வைக்கலாம், அதெல்லாம் இல்லைன்னு
வருத்தப்படாது. நம்ம எத்தனை பேர் 50 பேர் வைக்கலாம்.
நாங்களே 21 பேர், 20 பேர் எல்லாம் நிறைய பேர் வச்சுருந்தாங்க. அந்த டியூஷன் எடுத்தாங்களே அந்த அக்கா சொல்றாங்க, அவங்களோட தம்பின்னு கேக்குறாங்க.
இப்படி இப்படி.
நானே எடுத்துக்கிட்டு நானே எடுத்த இந்த மாதிரி அடிச்சா எப்படி வரும்? நீ அடிக்கிற, அதனால வர மாட்டேங்குது.
இந்த பக்கத்தில்
எல்லாரும் சொல்லிட்டு
மாமியார் இருந்தாங்க.
எல்லாரும் சொல்லிட்டு வந்தது வருவாங்க.
அங்கே பெரிய வீடு கட்டினாங்க. அவங்க மாமியார் அவங்க மாமனார் தான் இருக்கிறது. அவங்க
வேறு அவங்க இல்லை, இவங்க வாடகைக்கு இருக்காங்க.
எத்தனை பேர்னாலும் வைங்க. அடுத்த லாஸ்ட் வந்து வருத்தப்படுங்க.
நித்யாக்கா, நீ தான் வைக்கணும் வா.
எத்தனை பேர்னாலும் வைக்க வருத்தப்படல. அவங்க 50 பேர் கூட வைக்கலாம்.
ஆ, இவங்ககிட்ட சொல்லிட்டேன்.
இருக்குது வேணும்
பாட்டு பாடுறோம், தாலி கட்டி வராங்களோ அன்றைக்கி தான் வெளியே நிறுத்திக்கின்னு தெருவில் நிறுத்தி பாட்டு பாடுங்க. எது பாட்டு யார் பாடுறீங்களோ பாடுங்க. மாப்பிள்ளைக்கு யார்
தம்பி, நீங்க ஏடிஎம் கார்டு வச்சுக்கீங்களா, காசு வச்சுக்கீங்களா? ஆ, செக்கு வேணாம், பேப்பர் நினச்சி காசு வச்சுக்கோங்க.
செக்கு.
3 பேர் பங்கு காசு.
ஆ, செக்கு.
ஒரு 10,000 ரூபாய் போடுங்க தட்டுல.
ஆ. அது யாரு? இவங்க தானே மாமச்சான் இருக்கிறவங்க கேட்பாங்க.
அவங்களை கேட்க
கொண்டு ஆ.
அத்தை, இது ஏற்று கொடு, தட்டு ஏற்று கொடு.
அந்த வீட்டால திரண்டு ஏமாத்திட்டு போயிட்டாங்க. நான் சொல்றது அந்த வீட்டால முன்னாடி போனாங்க, எனக்கு முன்னாடி போய் பைக்ல உட்காந்துக்கிறாங்க.
மாலை எட்டா.
அப்படிதான் இருப்பாங்க.
மோனி எது அழுதா? ஏய் மோனி.
வரவங்க வந்து ஒத்த பண்ணல.
இல்லை, அவங்க கூப்பிடு வரேன்னாங்க பாரு, சொல்லிட்டு வந்தேன்.
இன்னும் எல்லாம் வரவங்க வரட்டும். அப்புறம் வைக்கிறத வைக்கணும்.
ஓ, இவங்க விஜயன் முன்னாடி.
வித்யா.
நாலஞ்சு அடி கூட்டாச்சு.
வா வா வா.
வாமா வாமா.
ஓ, தீட்டா. ஆ.
அம்மா முறையாக்கிறவங்க வைக்க கூடாதான்.
ஓ போனேன் பாத்தியா?
கல்யாணத்துல கூட வைக்கிறது இல்ல.
அம்மா முறையாக்கிறவங்க வைக்க கூடாது.
பொண்ணுங்களுக்கு அப்பா அம்மாலாம் மாப்பிள்ளைக்கு அப்பா அம்மாலாம் வைக்க விடுறது இல்ல.
நான் தான் வச்சேன் பையனுக்கு.
சரி விடு, வைக்கிறேன் நான்.
என் பையனுக்கு நான் வச்சேன்.
கல்யாணத்துல முன்ன கூப்பிட்டு அப்பா அம்மாலாம் விடுவாங்க, அப்ப விட மாட்டாங்களா?
கூடுதா
நான் தான் வச்சேன், பணமா எல்லாம் வச்சாங்க.
இல்லை, அப்படி என்ன இருக்கலாம் ஐதீகம், யாருக்கு தெரியும்?
இதெல்லாம் கிடையாது. பொண்ணுக்கு அப்பா அம்மா, மாப்பிள்ளைக்கு அப்பா அம்மாலாம்.
நான்லாம் பொண்ணுக்கும் வைப்பேன், மாப்பிள்ளைக்கும் வைப்பேன். ஆமாம்.
ஏ பார்த்து கால் மேலே போட்டு விட்டுரு. ஆ ஆ.
சும்மா கொடுத்து கொடுத்து வாங்குடி அம்மா.
ஆ, விட்ட மேலே விட்டுருக்கா.
அண்ணாண்டு போய் இந்தாண்டு வா.
பார்த்து பார்த்து
அதே தொடங்க.
ஆ, ஒதுங்க ஒதுங்க.
ஏன் போதுமா? போதும்.
இது ஃபுல்லா எரிஞ்சிச்சு. நவுத்து நவுத்து எரிஞ்சிச்சு.
வர வர வர.
என்ன மோனியா, என்ன மோனி, செம்ம அடி வாங்குவ, செம்ம அடி வாங்குவ. ஐயோப்பா, ஆயா கிட்ட தாவது அங்கே தாவது.
நவருக்க போயிரு.
தேவா சைடு. ரெண்டு திரியத்தன கவர்ல இருந்துச்சு பாரு. கவர்லக்கு தான் பாருடா.
என்னது எத்தனை எத்தனாங்க? சந்தியா, கச்சி பையன் எத்தனை கூட மா? துணி துணி எடுத்து கொடுன்னா.
கச்சி போட்டாங்க ரெண்டு பேரும் எடுத்தாங்க.
காய்ச்சி தான் உனக்கு கூட.
இதெல்லாம் ஒண்ணும் கண்ணீர் மஞ்சளா கண்ணீர்.
இல்லை, கண்ணுல விழுந்துடு என்ன.
இறங்குதா?
போயிட்டு வரணும்.
அப்படியே அந்த வேட்டில தொடி லைட்டா.
வேற துண்டு குடுமா.
யார் என்ன பசங்க ஸ்கூலுக்கு எடுத்து போறாங்க, அந்த டவல் போட இல்லையா?
சிம்ரன் வேற துணி வச்சிருந்துச்சு.
கச்சி பாய் போடுறா கண்ணை.
ஏ வாங்கிக்கிறேன்.
கண்ணு மட்டும் தொடி.
நேற்று சொன்ன ரெண்டு இது கச்சி.
நல்லா கண்ணு அமுத்தி கீழே வந்து கூட தொடி. கண்ணை சுத்தி தொடிப்பா.
ஆ.
அப்படியே விடும் வாயில அந்த விஜயா உள்ளே போயிடும். வாழைப்பழம் தோல் குடிச்சிட்டு போயிருந்தா கூட கொடுக்கலாம். எல்லாம் உள்ளே போயிடும் தின்னும்.
கொனை கிழிச்சு கொடுத்தா சொல்லுவான்.
ஆ, வேஸ்ட் ஆயிரும். அது இல்லாமல் அப்படியே கடிக்கும் அது.
வா.
ஸ்நாக்ஸ் ஆண்டிக்கு பத்திரிக்கை வைக்கல. ஸ்நாக்ஸ் ஆண்டிக்கு பத்திரிக்கை வைக்கணும். ஏய், எங்க மாமியார் வந்துச்சுப்பா.
அம்மா வைக்க கூடாது. அட வைக்க. ஏ, நாளா வச்சியா வெய்யா?
நாங்களாம் வைப்போமா?
நாங்களாம் வைப்போம். நாங்களாம் தாய் வைப்போம்.
பொண்ணுக்கு அப்பா அம்மா, மாப்பிள்ளைக்கு அப்பா அம்மா தான் வைக்கிறது.
இதோ.
வைக்கலாம் வை.
வராங்க வராங்க பாரு, வராங்க.
நம்ம பிள்ளைக்கு நாம வைக்க ஊர்ல
ஓ, அது ஏரியா.
ஃபர்ஸ்ட் வைப்பாங்க.
தண்ணி
இருக்கு இருக்கு, அரைச்சி வச்சுக்கிறாங்க.
அது கிடக்குது.
எத்தா அது
அது அது அது அதான்.
கீழே பட்டு பட்டு எடுத்து கொடுத்துச்சா, அது எப்படி வாயில வச்சுக்குவ?
அது எடியா? வெய்யா, ஒண்ணும் தப்புல வெய்யா.
போ.
வெய்ய, ஒண்ணும் தப்பு. ஊக்குங்கடி அம்மா, ஆம்பியா மரம் தூக்குறீங்க.
பாயிண்டா போச்சு பாத்தியா?
என்ன வெயிட் ஆகுது, அதே அசல்ட்டா தூக்கி சுத்துது.
அது எவ்வளவு, ஒரு 4 கிலோ இருக்கும்.
அது நலுங்கு வைக்கிற வரைக்கும் வாயை தப்பல.
மிஸ்டேக் ஆயிடும்னு சொல்லிட்டு உஷாரா இருந்துச்சு.
பாத்திரம் வாங்கிக்க.
தண்ணி காயுங்க.
வைங்க. காய்கறி.
ஏன் போய் கேட்கா சொல்லு.
அம்மா, பாப்பா வாங்க. ஆ.
அந்த மீரா சக்காக நான் வாங்க.
வைக்கலாம் வை.
அதெல்லாம் வைக்கலாம்.
கோபி மோச்சா?
இல்லை இல்லையா, அது இப்போதான் வாசம் பண்ணுது.
நீ கூட வை, ஒண்ணும் தப்பு இல்ல. நம்ம ஊர்ல தானே.
கல்யாணத்துல வந்து தாய்
அதெல்லாம் வைக்கலாம்.
வருஷம் நானும் வச்சு
அதெல்லாம் வைக்கலாம். தாய் வச்சாங்க. இப்போ எங்க சித்தி கூட நல்லா வச்சுச்சு. எங்க சித்தி இதாக ஆக்கி கொடுத்தாங்க வச்சுச்சு.
ம், ஆமாம் ஆமாம், வச்சாங்க.
ஆமாடா.
வச்சாங்க வச்சாங்க வச்சாங்க.
கல்யாணத்துல நலுங்கு வைக்கணும், பொண்ணுக்கு தாய் தகப்பன், மாப்பிள்ளைக்கு தாய் தகப்பன் ஃபர்ஸ்ட் வைக்குவாங்க. அப்பதான்
வச்சாங்க. ஆமாம், ஆகாஷ் செய்யும்போது அவங்க பெரியம்மா, அவங்க சித்தி எல்லாருமே தான்.
தட்டு எடுத்து கொடுங்க.
லாஸ்ட் வைங்க.
சசிகலா ஆரம்பி மாமி.
இந்த பூ வச்சுக்கோ.
இது என்ன பாட்டுக்கலாம்.